தற்குறி vijay அவர்களே, pondicherryயினுடைய அரசு மிக சிறப்பாக இருக்கிறது. pondicherryயினுடைய முதலமைச்சர் nrrangasamy அவர்களுக்கு எனது மனப்பூர்வமான நன்றி. pondicherryயினுடைய அரசை பார்த்து tamilnadu அரசு பாடம் கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னீங்களே, செருப்பாலேயே அடிச்சிருக்கார். எப்படியே செருப்பெடுத்து பலால் பலால் பலால்னு தற்குறி vijay அவர்களே, ஆச்சரியக்குறி vijay அவர்களே, அறிகுறி vijay அவர்களே, உங்களை pondicherryயுடைய முதலமைச்சர் இருக்கிறார்ல, நீங்கள் பாராட்டினீங்களே அந்த pondicherryயுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய nrrangasamy அவர்கள் இருக்கிறார்ல, அவர் என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா? தம்பி vijay அவர்கள் pondicherryயில் பேசினது அரசியல் அறிவின்மையினுடைய வெளிப்பாடு, அவருக்கு சரியான வழிகாட்டியே இல்லை, அவருக்கு அரசியல்னா ஒரு மண்ணும் தெரியல, தற்குறித்தனமாக வந்து பேசிட்டு போயிருக்காரு. குறிப்பாக ஒன்று சொன்னார், எங்கள் மாநிலத்தை நாங்கள் பார்த்துக்கிறோம், உன் அரசியலுடைய நாடகத்தெல்லாம் தமிழ்நாட்டோட வச்சுக்கோ அப்படின்னு உன் மூஞ்சில காரி துப்பியிருக்கார். உன்னை இதை விட வேற என்ன கேவலப்படுத்த முடியும்? இதுவே உனக்கு எவ்வளோ பெரிய அசிங்கம். இந்த அசிங்கம் உனக்கு தேவையா? இப்போ சொல்லு, pondicherryயை பார்த்து tamilnadu கற்றுக்கணுமா, tamilnadu பார்த்து pondicherry கற்றுக்கணுமா? தமிழ்நாட்டில் அசிங்கப்பட்டது போதாதுன்னு pondicherryயில் போயிட்டு pondicherryயுடைய முதலமைச்சர்கிட்ட இப்படி செருப்படி வாங்கிட்டு வந்திருக்கிய, இது தேவையா தற்குறி vijay அவர்களே?